தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் ராசிநாதன், குரு தான் லக்னநாதன் அப்படின்னு எடுத்துங்க. தனுசு ராசிக்கு அதிபதியே குரு தான். இந்த குரு தனுசுல இருந்து இப்போ வந்து கரெக்டாக செவன்த் ஹவுஸ்லேருந்து அவரோட பார்வையை நேராக பதிச்சு வச்சிருக்காரு. குரு பார்வையில தனுசு இருக்கு. ஒரு பார்வையில தனுசு இருக்க வரைக்கும் தனுசு யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன். சரி, இப்போ வந்து இந்த குரு வந்து அட்வான்ஸ் டிரான்சிட் நடக்க போகுது, எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஆனால் தனுசுக்கு ஒரு வித்தியாசமான விதி விலக்கு இருக்கு. தனுசுலேயே வந்து சந்திரன் தான் தனுசு ராசி. அந்த சந்திரனுடைய வீடு தான் எட்டாம் இடம், அதுதான் வந்து கடகராசி. அந்த இடத்துல குரு போய் உச்சம் அடைஞ்சாருன்னா டிஃபால்ட்டாகவே சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை பண்ண மாதிரி ஆகிடும். That is call பரிவர்த்தனை யோகம். எட்டாவது வீட்டுக்கு அதிபனும் லக்னாதிபதியோ இல்லை ராசிநாதனோ பரிவர்த்தனை பண்ணிட்டாருன்னா அது நெகட்டிவாகவே எடுக்க முடியாது. பரிவர்த்தனை பண்ணாலே அது ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் உண்டு. இப்போ உச்சம் அடைகிறார் குரு. உச்சம் அடைஞ்சா முழு சக்தியோட வந்துடுவார். முழு சக்தி குரு உச்சமடைதே பெரிய ஸ்ட்ரென்த்து தான். குரு உச்சமாக இருக்கிற சார்ட் நிறைய பார்த்துருக்கேன். அது பெரிய பலம் தான். அது பெரிய பலசாலிங்க தான் குரு உச்சம் அடைஞ்சு இருப்பாங்க. இப்போ குரு வந்து உச்சமடைகிற ஒரு ஸ்டேட்டஸ் வருது October nineteen two thousand twenty ஃபைவ்ல. இது தனுசுக்கு சாதகமா பாதகமா? சாதகம் தான், பாதகம் சொல்ல மாட்டேன், சாதகம் தான் இது. ஆனால் இந்த சாதகத்துடைய கால அளவுன்னு ஒன்று இருக்குல்ல, கால அளவுனா எவ்வளோ நாள் இது சாதகம் அப்படிங்கிற ஒரு கால அளவு இருக்கு. இதை வந்து ரொம்ப நாள் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பட் தனுசுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு, இதனால நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். October nineteenth to November eleventh two thousand twenty ஃபைவ்ல குரு உச்சமடைஞ்சு ராசிக்கு எட்டாம் இடத்துல ராசிநாதனும் அந்த குருவும் வந்து என்ன பண்றாங்க, ராசிநாதன் தான் குரு, சந்திரன் எட்டுக்குடியவன், பரிவர்த்தனை பண்ணியிருப்பாங்க. இது சாதகமா பாதகம்னா சாதகம். இது October nineteenth to November eleventh. சரி, இப்ப நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறம் இப்ப என்ன நடக்கும்? கடகத்துல குரு இருக்காரு. ஆனா அந்த கடகத்தை குரு அப்படியே வக்ரகதி அடைகிறார், ரெட்ரோகிரேட் ஆகிறார். ரெட்ரோகிரேட் ஆன பிறகு சாதகமா இருக்குமான்னு கேட்டா ஃபிஃப்டி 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 ஃபிஃப்டி. ஏன் நான் சொல்றேன்னா, உச்சமடைஞ்சு வக்கரம் அடையிறதுனால ஒரு கிரகம் தன்னுடைய முழுமையான சக்தியை இழக்குது. இது மைனஸ் சைடில் எடுத்துக்கலாம். பட் எனினும் குரு ஒரு உச்ச வீட்டில் இருந்து வக்கரம் அடையிறதுனால சுபகிரகமா இருக்கிறதுனால, அது சுபகிரகமா இருக்கிறதுனால அதோடைய தன்மை அது இழக்காது. இன்னொன்று பரிவர்த்தனையோடு இருக்கு, ஒரு பரிவர்த்தனையோடும் இருக்கு. சில இது வந்து கெட்ட பரிவர்த்தனையும் எடுத்துக்கலாம். எட்டாம் இடம்ன்றது கெட்ட பரிவர்த்தனை எடுத்துக்கலாம். பட் சந்திரனை எப்பவுமே அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. ஒரு விதிவிலக்கு இருக்கு சந்திரனுக்கு. சந்திரன் சூரியனுக்கு எப்பவுமே வந்து ஒரு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா ஆத்மகாரகன் பித்ருக்காரகனா வரதுனால, அப்போ வந்து மாத்திருக்காரனா வரதுனால ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதெல்லாம் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த வக்கர காலம், இந்த பரிவர்த்தனை காலம்லாம் குருவை நம்ம சாதகமா பிளஸ்லயே போட்டுருவோம். அதாவது மேக்சிமம் மைனஸ் இல்லைன்னு எடுத்துக்கலாம். பிளஸ்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்துருக்கேன், மேக்சிமம் மைனஸ் இல்லைன்னு எடுத்துக்கலாம். இது எப்போ வரைக்கும்? ஃபோர்த் டிசம்பர் வரைக்கும். சரி, ஃபோர்த் டிசம்பருக்கு அப்புறம் என்ன நடக்குது? மறுபடியும் குரு அதே மாதிரி மிதுனத்துக்கே போயிடுவார்.
நீங்க நினைக்கலாம் மிதுனத்துக்கு தான் போறாரு, அப்போ அவர் பார்வை நேரா எங்க ராசியில தானே விழப்போகுது. வக்ரகதியோட விழும். சுபகிரகம் வக்ரகதியா ஏழாம் இடத்துல மறுபடியும் பார்வையை பதிக்கும் போது இது பாசிட்டிவா நெகட்டிவா நிறைய பேர் என்ன கேட்டாங்க. இதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எடுத்துக்க முடியும். பார்வை பிளஸ், குரு பார்வை எப்படி இருந்தாலும் பிளஸ். வக்ரமாய் பார்க்கும்போது என்னன்னா கோபத்தை கொடுக்கும், வேகத்தை கொடுக்கும், தூண்டி விடும், ஒரு அவசர அவசரமா ஒரு விஷயத்தை பண்ண வைக்கும், ஒரு மாதிரி அமைதி இருக்காது. இது மைனஸ்ல வருது. பிளஸ் என்னன்னா அந்த ஆக்ஷன் வந்து இன்னும் ஸ்பீட் எடுக்கும்.